திண்டுக்கல் அருகே பெண் தோழியுடன் சேர்ந்து மனைவியை அடித்து உதைத்த கணவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இது பற்றி நம்முடைய செய்தியாளர் உதயசங்கரிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். உதயசங்கர், பெண் தோழியுடன் சேர்ந்து மனைவியை அடித்து உதைத்த கணவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக கோபால். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே உள்ள கிழக்கு காப்பிலியப்பத்தைச் சேர்ந்தவர் சர்க்குணம். இவருக்கும் சரண்யா என்பவருக்கும் கடந்த 12 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 2 குழந்தைகளும் உள்ளன. இந்நிலையில் சர்க்குணத்துக்கும் திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஈஸ்வரி என்பவருக்கும் கள்ள உறவு ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த சரண்யா நேற்று வீட்டில் வந்து வீட்டின் கதவு திறந்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது சர்க்குணம் மற்றும் ஈஸ்வரி இருந்தது தெரிய வந்தது. இதில் ஆத்திரமடைந்த சரண்யா கடுமையாக சர்க்குணத்தையும் ஈஸ்வரியையும் வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த சர்க்குணம் தனது மனைவியை ஈஸ்வரியோட துணை கொண்டு அடித்து உதைத்து தலையில் பலத்த காயங்களுடன் தற்பொழுது திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் தற்பொழுது பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட சரண்யாவிடம் வாக்குமூலம் வாங்கி கொண்டிருக்கின்றனர். மேலும் இவர்களை தாக்கிய கணவர் சர்க்குணம் மற்றும் கள்ளக்காதலி ஈஸ்வரி ஆகியோர் மீதும் புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரின் பேரில் இருவரும் கைது செய்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். கோபால்,
காவல்துறையினர் அவரிடம் எந்த மாதிரியான விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க? இது குறித்து ஏதாவது தகவல்களை அவர் சொல்லியிருக்கிறாரா?
போலீசார் வந்து அவங்கள்ட்ட விசாரணையில் உங்களை வந்து இது வரதட்சணை கொடுமைக்காக இது பண்றாங்களா, இல்லை வந்து தன்னோட கள்ள உறவுக்கு வந்து இவங்க வந்து குறுக்க நிற்கிறதுனால வந்து அதனால உங்களை வந்து கொலைவெறி தாக்குதல் ஈடுபட்டிருக்கிறாரா அப்படின்னு போலீசார் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க சரண்யாவிடம்.
உதயசங்கர், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.